Tamilisai Soundararajan சொன்னதை தேர்தல் ஆணையம் கேட்குமா? இந்த வீடியோவில் அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். நேற்று மக்களவைத் தேர்தலுடைய முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்தது. தமிழ்நாடு 39 தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக வாக்களித்தது. மக்களுக்கு ரொம்ப அதிகமான ஆர்வம் இருந்தது. நம்ம தலைநகர் சென்னையில் எதிர்பார்த்த மாதிரியே குறைவான அளவில் வாக்குகள் பதிவாகி இருந்தது. தருமபுரி இந்த லிஸ்ட்ல டாப்ல இருக்காங்க. நிறைய பேர் ஆர்வத்தோட அங்க வாக்களிச்சிருக்காங்க. ஆனா இதுல சிக்கல் என்ன அப்படின்னா, தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்தில் தீவிரமா இருந்த அரசியல் கட்சிகள் எல்லாருமே நேற்று ஈவினிங்ல இருந்து தேர்தல் ஆணையத்தை நோக்கி அவங்களுடைய கேள்வி கணக்கில் வீச தொடங்கியிருக்காங்க. அதிலும் மத்தியில் இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த அரசியல் தலைவர்களும் பாஜகவின் வேட்பாளர்களுமே கேள்வி கேட்கக்கூடியவர்கள் முன்னணியில இருக்காங்கன்னே சொல்லலாம். முதல்ல தென்சென்னை தொகுதியினுடைய பாஜக வேட்பாளர் tamilisai soundarrajan இன்னைக்கு அவங்களுடைய செய்தியாளர் சந்திப்புல சொன்ன விஷயத்தை ரொம்பவே முக்கியமா கவனிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நேத்துல இருந்து பரவலாக எல்லா தொகுதியிலும் வரக்கூடிய குற்றச்சாட்டு என்னவா இருக்கு அப்படின்னா, வாக்காளர் பட்டியலில் என்னுடைய பெயர் இல்லை, போன எலெக்ஷன் வரைக்கும் நான் தொடர்ந்து ஓட்டு போட்டுக்கிட்டே தான் இருக்கேன், என்னுடைய வீட்டு அட்ரஸை கூட மாத்தல, ஆனா திடீர்னு இன்னைக்கு பாக்குறேன் வாக்காளர் பட்டியலில் என்னுடைய பெயர் இல்லை. அதே நேரத்தில் ஒரு குடும்பத்துல 4 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தருடைய பேர் இருக்கு, இன்னொருத்தருடைய பேர் இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் பரவலாக எல்லா இடத்துலையுமே இருக்கு. tamilisai soundarrajan ரொம்ப அழகா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு முறையுமே வாக்காளர் பட்டியலை சரி செய்வதற்கு, அதில் திருத்தம் மேற்கொள்வதற்கு சிறப்பு முகாம்கள்லாம் அமைக்கிறாங்க. அந்த சிறப்பு முகாம்கள் அப்படிங்கிறது எங்க நடக்கும்? பள்ளிக்கூடங்கள்லயோ அல்லது அரசினுடைய ஏதாவது ஒரு கட்டிடத்துல நடக்கும். இது வந்து வீட்டில இருந்து ஒரு 500 மீட்டருக்குள்ளேயோ இல்ல ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயோ ஒவ்வொரு இடத்தை பொறுத்து அமைந்திருக்கும். ஆனா இது என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மாதிரியான முகாம்கள் நடக்குது அப்படிங்கிறது பெரும்பாலான மக்களை போய் சேர்றது இல்லை. பொதுவாக வந்து நியூஸ் சேனல்ஸ்ல அது நியூஸா ஃபிளாஷ் ஆகும். இல்லைன்னா ஒரு ஆட்டோ வச்சுக்கிட்டு வீடு வீடா அந்த ஒவ்வொரு தெருவுலையும் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கக்கூடிய முகாம் நடக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு டிஜிட்டல் யுகத்துல எல்லாருமே வந்து வெவ்வேறு இடங்கள்ல வேலை செய்யறாங்க, அலுவலகங்கள்ல நிறைய நேரம் இருக்க வேண்டியதா இருக்கு. உலகமே இன்னைக்கு வந்து மொபைல் போன்ல கனெக்ட் ஆயிருச்சுன்னு சொல்றோம். நம்ம இந்தியாவே டிஜிட்டல் இந்தியான்னு ஏன் சொல்றோம்? இன்னைக்கு எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு ரூபாயிலிருந்து எவ்வளவு பெரிய தொகையா இருந்தாலும் டிஜிட்டல் பேமெண்ட் பண்ண முடியும். சாதாரண சின்ன சின்ன கடைகளில் தொடங்கி பெரிய பெரிய வணிக நிறுவனங்கள் வரைக்கும் எல்லாருமே இதை அடாப்ட் பண்ணிட்டாங்க. ஆனா உலகினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் தேர்தல் நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையம் இன்னும் ஏன் அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸை பயன்படுத்தல அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப ஸ்ட்ராங்கா முன்வைக்கப்படுது. அதை தான் tamilisai soundarrajan சொல்றாங்க. இதை ஏன் இன்னும் நவீனப்படுத்தாம இருக்காங்க, இன்னும் பல இடங்கள்ல இந்த முகாம்கள் நடத்தணும். இது வந்து வெறுமனே வாக்காளரை குறை சொல்ல முடியாது. பொதுவான ஒரு பார்வை இருக்கும். ஒரு வாக்காளர் ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணி என்னுடைய பேர் வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணாதானே தெரியும். தேர்தல் நேரத்தில் டைரக்டா ஓட்டர் ஐடி கார்டு எடுத்துட்டு வந்து வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லைன்னு சொன்னா தேர்தல் ஆணையமோ அதன் அதிகாரிகளோ என்ன பண்ண முடியும்னு கேட்கலாம். இந்த கேள்வி பொதுவாக பார்க்கும்போது நியாயமா இருக்கே அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மாறி வரக்கூடிய கால சூழ்நிலையில இன்னும் அதே மாதிரி மெத்தட்ல ஒரே இடத்துல முகாம் போட்டுட்டு அந்த முகாமுக்கு தான் நீங்க வந்து சரி பண்ணணும்னு சொல்றதோ, இல்லைன்னா ஆன்லைன்லயும் இப்போ எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட் எடுத்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு அது மற்ற வெப்சைட்ஸை கம்பேர் பண்ணும்போது ஸ்பீடா இருக்கு, இல்ல குயிக்கா பண்ண முடியும் அப்படிங்கிற பல கேள்விகளை பொதுத்தளங்கள்ல முன்வைக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக நேத்து பாஜக மாநில தலைவர் annamalai அவர் போட்டியிடக்கூடிய கோவை பாராளுமன்ற தொகுதியில சுமார் 1 லட்சம் வாக்குகள் திட்டமிட்டு நீக்கப்பட்டிருப்பதா குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அவர் ஒரு சந்தேகத்தை கிளப்புறாரு, திமுக தான் காரணம்னு அரசியல் ரீதியாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். ஆனா அப்படி ஒரு அரசியல் கட்சி தலையிட்டு வாக்காளர் பட்டியலிருந்து பெயர்களை நீக்கிவிட முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் வருது. அதே நேரத்தில் ஒரு அரசியல் கட்சியாக ஒவ்வொரு முறையும் தேர்தல் ஆணையம் எல்லா கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகளையும் கூப்பிடுறாங்க. முக்கியமா அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை சார்ந்த பிரதிநிதிகளை அழைத்து வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போதும் சரி, பல முறை எப்பப்பெல்லாம் ஆலோசனை கூட்டங்கள் நடக்கிறதோ அப்ப எல்லாம் கூப்பிடுறாங்க. அப்பெல்லாம் இந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, வாக்காளர் பட்டியலை ஏன் அவங்க சரிபார்க்கல, கடைசியில தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வருது அப்படிங்கிற விமர்சனத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணிட முடியாது. ஏன்னா நேற்று annamalai பேசும்போது இன்னொரு விஷயமும் சொல்றாரு, ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் குறைந்தது 20 பேரையாவது நீக்கியிருக்காங்க, யார் யாரெல்லாம் பாஜக ஆதரவு வாக்காளர்களோ அவங்களையெல்லாம் அடையாளம் கண்டு திமுக இதை செய்திருக்குமோ என்கிற சந்தேகம் எங்களுக்கு வருதுன்னு சொல்றாரு. இது அரசியல் ரீதியா திமுக விசஸ் பாஜகன்னு இருந்தாலும் தேர்தல் ஆணையத்தினுடைய ரோல் இதுல என்னவா இருக்கு? ஒருத்தர் ரெகுலரா ஒரே பூத்துல ஓட்டு போடுறாரு, அவர் வீடு மாத்தல, அங்கதான் இருக்காருன்னு சொல்லும்போது இப்ப எந்த அடிப்படையில பெயர்கள் நீக்கப்படுது அப்படிங்கிற பெரிய கேள்வி முன்வைக்கப்படுது. வெளிநாட்டில இருந்து சில லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அவசர அவசரமா பிளைட்டை பிடிச்சி ஓட்டு போட வரவங்களும் இருக்காங்க. அப்படி ஒருத்தர் இங்க வந்து அந்த ஓட்டை போட முடியலன்னு சொல்லி திரும்பி போனா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் இருக்கும். அதே மாதிரி வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ் நிறைய பேர், பிசிக்கலி சேலஞ்ச், இவங்க எல்லாமும் கூட வாக்களிப்பதற்கு ஆர்வமா வராங்க. ஆனா கடைசியில அவங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது எவ்வளவு பெரிய ஏமாற்றமா இருக்கும். நடிகர் சூரியும் கூட நேற்று அதை பதிவு பண்ணியிருந்தார். அவரும் ஆர்வமா ஓட்டு போடணும்னு வராரு. அவர் ஒரு தெரிந்த முகம், ஒரு வாக்காளர் பட்டியலா இருக்கட்டும், இல்ல ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அவருடைய பெயர் எந்த வாக்குச்சாவடியில் இருக்கோ அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களோ அல்லது வேற யாராவது தான் வாக்காளர் பட்டியலில் பெயரை சரிபார்க்கக்கூடிய வேலையை பார்ப்பாங்க. அப்படி பார்க்கிறவங்க எப்படி இந்த மாதிரி நேம்ஸை மிஸ் பண்றாங்க அப்படிங்கிற கேள்விகள் வருது. இன்னமும் வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடையே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா இனி வரும் நாட்களிலும் இந்த சிக்கல் இருக்கும். இப்போ இதெல்லாமே கலெக்டிவா சேர்த்து பார்க்கும்போது வாக்குப்பதிவினுடைய சதவீதம் குறைவா இருக்குன்னு நம்ம பேசுறோம். இப்போ சென்னை வந்து எல்லாம் கடுமையா விமர்சிக்கிறாங்க, சென்னையில ஏன் இவ்வளவு பேர் ஓட்டு போட போறது இல்ல, மற்ற நகரங்களை விட மற்ற பகுதிகளை விட வளர்ச்சியான பகுதியா சென்னை இருக்கு, தலைநகரத்துல ஏன் இப்படி ஒரு மோசமான சூழ்நிலைன்னு கேட்கிறாங்க. ஆனா இதுல அடிப்படையா சில சிக்கல்கள் இருக்கு. அதுல முதன்மையானது வாக்காளர் பட்டியலை முறையாக கரெக்டா செக் பண்ணி யார் யாரெல்லாம் வாக்களிக்கிறாங்களோ அவங்களுடைய பெயர்கள் அந்த பட்டியலில் இடம்பெறுவதற்கான அனைத்து தேவைகளையும் தேர்தல் ஆணையம் செய்யணும்ன்றது முதல்ல எல்லாரும் வைக்கக்கூடிய டிமாண்டா இருக்கு. அதற்கு அடுத்தபடியா tamilisai soundarrajan இன்னொரு விஷயத்தையும் இன்னைக்கு பேசியிருந்தாங்க. வெள்ளிக்கிழமையிலலாம் தேர்தல் வைக்காதீங்க, அதே மாதிரி மண்டேவும் வைக்காதீங்க. வெள்ளிக்கிழமை நீங்க லீவ் விட்டா என்ன ஆகும், சாட்டர்டே சண்டே லீவுங்கிறதுனால 3 நாள் சேர்ந்து யாரும் டூர் கிளம்பி போயிடுறாங்க. நீங்க மண்டே எலெக்ஷன் வச்சாலும் இதான் நடக்கும். சண்டே மண்டே அடுத்தடுத்து 2 நாள் வர்றதுனால வீக்கெண்டுங்கிறதுனால அலட்சியமா சில பேர் கிளம்பி பொழுதுபோக்குக்காகவோ இல்லை டூரிஸ்டுக்காகவோ வேற எங்கேயாவது வெளியில போக தான் செய்வாங்க. அதனால வார நாட்கள்ல மிடில் வைங்க, ஒரு புதன்கிழமையிலையோ அல்லது வியாழக்கிழமையிலையோ வச்சீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆக வாய்ப்பு இருக்கு. வாக்களிப்பதற்கு எல்லாருக்கும் நம்ம அவங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவது ஒண்ணு அப்படின்னா இயல்பா இந்த மாதிரியான மைண்ட் செட்டும் சிலருக்கு இருக்கத்தானே செய்யும். இதையெல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தை நேற்று ஈவினிங்ல இருந்தே இன்னொரு விஷயத்துக்காக சோசியல் மீடியால எல்லாரும் கடுமையான கேள்விகள் எழுப்புறாங்க. ஓவராலா இந்த ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது முதல்ல சொல்லப்பட்டது 72% மேல தமிழ்நாட்டில் இந்த மக்களவை தேர்தலில் வாக்கு பதிவாயிருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அதன் பிறகு வந்த பட்டியலில் சுமார் 69% பேர் தான் தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலில் வாக்களித்திருப்பதா சொல்றாங்க. முதல்ல வந்த பட்டியலில் சென்னையிலேயே 60%க்கு மேல போயிருச்சு. இந்த முறை பாருங்க எலெக்ஷன் ரிசல்ட் எல்லாம் வேற மாதிரி இருக்கும்னு அரசியல் கட்சிகள் அதை ஒரு பக்கம் பேசுறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, சென்னை பரவாயில்லைங்க, போன தடவை கம்பேர் பண்ணும்போது இந்த முறை கடைசி 2 மணி நேரத்தில் இவ்வளவு தூரம் ஆர்வமா வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, வெயில் அதிகமா இருந்ததுனால தான் சென்னை வாசிகள்லாம் வந்து ஓட்டு போடலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய பட்டியலை பார்க்கும்போது அதுல பெரிய அளவுக்கான டிஃபரன்ஸ் இருக்கு. நேற்று வெளியிட்ட பட்டியலில் கள்ளக்குறிச்சி தான் டாப்ல இருந்தது. இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய பட்டியலை பார்க்கும்போது தருமபுரி தான் டாப்ல இருக்கு. தேர்தல் ஆணையம் கொடுத்த தகவலின்படி ஓவராலா தமிழ்நாட்டில் 69.46% பேர் மக்களவைத் தேர்தலில் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுல குறைந்தபட்சம் எங்கன்னு பார்க்கும்போது மத்திய சென்னை தொகுதியில 53.91%, தென் சென்னை தொகுதியில 54.27%, தூத்துக்குடியில 59.96%, அதே அதிகபட்சமா எங்கெல்லாம் பதிவாயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தருமபுரியில 81%, கள்ளக்குறிச்சியில 79.25%, சேலம், நாமக்கல் ஆகிய 2 மக்களவை தொகுதிகளிலும் தலா 78% பதிவாகி இருக்கிறது. இந்த வாக்குப்பதிவு சதவீதம் அப்படிங்கிறது எதனால இவ்வளவு பெரிய டிஃபரன்ஸ் வந்தது? இன்னைக்கு அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் எல்லாம் பயன்படுத்தி தான் நாங்கள் தேர்தல் நடத்துறோம், உடனுக்குடன் தகவல்களை பெற முடியும்னு தேர்தல் ஆணையம் சொல்லும்போது இவ்வளவு பெரிய டிஃபரன்ஸ் ஏன் வருதுன்ற கேள்வியை முன்வைக்கும் போது, இது ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள் அவங்களுடைய கணினி மூலமாக இன்புட் பண்ணக்கூடிய டேட்டா தான் ஓவராலா தேர்தல் ஆணையத்தினால் சொல்லப்படுது. சில நேரங்களில் இதுல ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. சின்ன டிஃபரன்ஸ் இருந்தா பரவாயில்ல, இது இவ்வளவு பெரிய டிஃபரன்ஸா இருக்கே, அப்ப எந்த வகையில தேர்தல் ஆணையம் இதையெல்லாம் கன்சாலிடேட் பண்றாங்க அப்படிங்கிற கேள்வியும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே முன்வைக்கப்படுது. எனவே இனி வரக்கூடிய காலங்களில் தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல், வாக்குப்பதிவு மையங்கள், வாக்குப்பதிவு மையத்தில் பதிவாகக்கூடிய வாக்குகளை எண்ணக்கூடிய பணி, இது எல்லாத்திலையுமே கூடுதலான கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது தான் பாஜக வேட்பாளர்கள் மட்டும் இல்லை, யார் யாரெல்லாம் தேர்தலில் வாக்களிக்கிறார்களோ எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.